சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தில் குறைகளை சரி செய்ய முடிவு, ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக ஏற்கவில்லை, அதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில், நமது 23 ஆண்டுகால போராட்டத்தின் பலனாக உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதில் 30 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு 50% ஓய்வூதியம், பணி கொடையாக ரூபாய் 25 லட்சம் உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இது நமக்கு கிடைத்த முதல் கட்ட வெற்றி. இதனால் ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். மேலும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் திட்டமிடப்பட்ட காலவரையற்ற வேலைநிறுத்தமும் விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதேபோல் பழைய ஓய்வூதியத்தில் இருந்த பல்வேறு சாதகமான அம்சங்கள் தற்போது புதிய திட்டத்திலும் உள்ளன. எனினும் இதை முழுமையான ஓய்வூதியமாக பார்க்கவில்லை. தற்போதைய திட்டத்தில் மாதம் 10% பிடித்தம் செய்வதை ஏற்கவில்லை. இந்த முறையை முழுவதுமாக ரத்து செய்தல், பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை வட்டியுடன் திரும்ப வழங்குதல், ஓய்வூதியம் பெறுவதற்கான பணிக்காலத்தை 25 ஆண்டுகளாக குறைக்கவும் தொடர்ந்து வலியுறுத்தப்படும். மேலும் மீதமுள்ள 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பழைய ஓய்வூதியத்தில் இருந்த பல்வேறு சாதகமான அம்சங்கள் தற்போது புதிய திட்டத்திலும் உள்ளன. எனினும் இதை முழுமையான ஓய்வூதியமாக பார்க்கவில்லை. தற்போதைய திட்டத்தில் மாதம் 10% பிடித்தம் செய்வதை ஏற்கவில்லை. இந்த முறையை முழுவதுமாக ரத்து செய்தல், பிடித்தம் செய்யப்பட்ட தொகையை வட்டியுடன் திரும்ப வழங்குதல், ஓய்வூதியம் பெறுவதற்கான பணிக்காலத்தை 25 ஆண்டுகளாக குறைக்கவும் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.